தமிழ் இயலன். இந்த தலைமுறையிலே வாழுகின்ற ஒவ்வொரு சரியான மனிதனுமே வரப்போகிற தலைமுறைக்கு முன்மாதிரியாக வாழ்வதுதான் மனுஷ வாழ்க்கை என்று வரையறுத்து வாழும் பெருமகனார் இவர். நான் ஒரு IAS என்ற அகாடமியை நடத்தி ஆட்சியாளர்களை எல்லாம் உருவாக்கி வருகிற பெருமகனார். உங்கள் பிள்ளைகளும் இருந்தாலும் அவரிடம் நீங்கள் அணுகலாம். அவர் தொலைபேசி எண்ணை இங்கே தர சொல்கிறேன். நீங்களும் அந்த வாய்ப்பை பெறலாம் என்று கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களை உரை நிகழ்த்த அழைக்கிறேன்.
கல் தேய்த்து தீகண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ் தாயே, உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்திடம்மா. பட்டுராச பாரதி அவர்களுடைய கவிதை சிறகுகள் மூலமாக இந்த வாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே வழங்கப்பட்டிருக்கிற இரண்டாவது வாய்ப்பு. கொஞ்ச நாட்கள் முன்பாக நாங்கள் இன்னொரு நிகழ்வு கூட வந்திருந்தோம். பள்ளியினுடைய தாளாளர் அன்பிற்குரிய ஐயா கந்தசாமி அவர்களுக்கு நமது தங்கசாமி ஐயா அவர்களுக்கு நமது கைத்தட்டல வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர்தான் அங்க உட்கார்ந்து ஒலிபெருக்கெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிறார். அவர்தான் பண்ணிட்டு தங்கசாமி ஐயா அவர்கள். ஐயா மோகன்குமார் அவர்கள் இருக்கிறார்கள். மிக அருமையாக கவியரங்கத்தை நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப சுருக்கமா அழகாக பங்கேற்ற கவிஞர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து வருகிற பட்டிமன்றம் வந்து KGR ஐயா அவர்களுடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது. ரொம்ப பொருத்தமான ஒருவர் ஐயா மோகன்குமார் மேடையில் இருக்கிறாங்க. என்னோடு குடியாத்த குமரன் பேச இருக்கிறார்கள். எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம். பட்டுராச பாரதி பேசுகிற போது என்னை பட்டிமன்றத்திலே பேச சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு பாடலாம் வராது, ஏன் நான் பாடினால் அது கலை நிகழ்ச்சி ஆகிவிட வாய்ப்பு இருக்கிறது, எல்லாரும் கலைந்து போய்விடுவார்கள், அதனால நான் பேசி விடுகிறேன். நம் எல்லோருக்கும் கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களை மிகுதியாக தெரியும். திரைப்பாடல்கள் எனக்கு பிடிக்கும். சீம ரவிபாரதி ஐயா நிறைய உட்கார்ந்துருக்கிறாங்க, மகிழ்ச்சி. எனக்கு கண்ணதாசன் திரைப்பாடல்கள் மிகுதியாக கேட்க தெரியும் என்றாலும் திரைப்பாடல்களை விட கண்ணதாசனுடைய கவிதைகள் என்று அவர் மேடைகளிலேயும் தனியாகவும் எழுதிய 5 தொகுதிகள் மீது எனக்கு மிக பெரும் விருப்பமும் பிடிப்பும் இலக்கியத்துறையில் நுழைந்ததிலிருந்தே எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கவிஞன் யான் ஒரு கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன், புவியில் யான் ஒரு புகழுடை தெய்வம், பொன்னினும் விளைவு பொருளின் செல்வம். புகழ்ந்தால் என்னுடன் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிதைகள் வாக்கு மூலங்கள் யான் இறந்த பின்னாலே எழுதுகிறேன்.
கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்ல. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்ல. மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவே. எவ்வவை நன்மை எவ்வவை தீமை என்பது அறிந்தே ஏறும் சாலை. தலைவர் மாறுவார், தர்பார் மாறுவார், தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம். கொள்வோர் கொள்கை, குறைப்போர் குறைக்கு, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம்னு கண்ணதாசன். அந்த கவிதைகளுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இந்த அரங்கத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு இல்லை என்பதால் நான் அடுத்த கவிதைக்கு பயணிக்கிறேன். கண்ணதாசன் இருந்த அங்கதச்சுவை, நகைச்சுவை. கடவுளை வேண்டி வேண்டி விரும்பி பார்த்தான். அவன் யாருக்கெல்லாம் உதவி செய்தான், தனக்கு உதவவே இல்லை என்று கண்ணதாசன் அவிவேக சிந்தாமணி என்ற பகுதியில் எழுதியிருக்கிறார். திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதன் தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகிறான். முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தபின் முதல்வனை கூவுகிறான். முச்சந்தி மங்கையும் முக்காடி நிற்கையில் முருகனை கூவுகிறாள். வருடுவோர் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லை என்று கடவுளையே திட்டியவன் கண்ணதாசன். தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள். என் தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்றுதான் தலைநிலை என்று போனான். ஊன் பெற்ற யானும் ஒரு உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். என் உதிரத்தின் அளவிலே தமிழ் அன்னை மட்டுமே உறவாக வந்தேன். கண்ணதாசனுடைய சாட்சிகள் அந்த செய்திகளுக்கு சிறப்பு. சுடுகாட்டு எலும்புகளை சோதித்து பார்த்ததில் வடநாட்டு எலும்பு என்று வந்த எலும்பு இல்லை அடி. சுடுகாட்டு எலும்புகளை சோதித்து பார்த்ததிலே வடநாட்டு எலும்பு என்று வந்த எலும்பு இல்லை அடி. தென்னாட்டு எலும்பு என்று தெரிந்த எலும்பு இல்லை அடி. என் நாட்டு எலும்பு என்று எழுதி வைக்கவில்லை அடி. ஓர் நாட்டு மக்களுக்குள் ஓராயிரம் பிரிவை எரியூட்டவில்லை எனில் என்னாலும் துன்பவழி என்று கண்ணதாசன். பாரதியினுடைய பாடலை நாம் செவிகளிலே மீண்டும் மீண்டும் கேட்டிருக்கிறோம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாரதியார் மாற்று உருவத்தோடு எழுதியிருக்கிற செய்தி. கவிதை சிறகுகள் பட்டுராச பாரதி நிகழ்ச்சி நடத்துகிறார். கேடிஆருடைய பட்டிமன்றம் நம்முடைய ஞானவடிவேல், அமிர்தலிங்க ஐயா, கபிலன், சுபா இவங்கெல்லாம் பேசி முடிச்ச பிறகு நம்முடைய பட்டுராச பாரதி எல்லாருடைய காதையும் ஒரு செட்டு தேனை ஊத்துனா எப்படி இருக்கும் யோசிச்சோம். பாரதியார் அதை எழுதி போனார். செந்தமிழ் நாடு போதிலே நாக்குக்கு சுவை தருவதை காதோடு பொருத்தினார். கண்ணதாசனுக்கு அரசியல் மேடைகள்லாம் மாறிக்கொண்டிருந்த போது இந்த கடற்கரைகளிலே தான் அரசியல் கூட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. கண்ணதாசன் எவ்வளவு நகைச்சுவையாக கோபப்படுகிறார் பாருங்கள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே ஒரு தேள் வந்து கொட்டுது காதினிலே, எங்கள் மந்திரி மார் சொல்லும் பேச்சினிலே, கடல் மண்ணும் சிரிக்குது பீச்சினிலே.
கண்ணதாசனுடைய மிக நீண்ட கவிதைகளை ஒரு பள்ளி மாணவனை போல நான் மனப்பாடம் செய்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு பாடல் தெரியும். அதை நீயா நானாவில் கூட 2021 ஜனவரி 1ஆம் தேதி ஒளிபரப்பான கண்ணதாசனை குறித்த நிகழ்வில் சொல்லி கோபிநாத் அவர்கள் எனக்கு பரிசு கொடுத்தார். படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பாடல்களை மனப்பாடம் செய்தல், குறிப்பாக இலக்கிய உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு மனப்பாட பகுதியாக வைக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அவனை எழுப்பாதீர் ஒரு நீண்ட பாடல். அதன் சில வரிகளை நான் நேரம் கருதி விட்டு சொல்கிறேன். ஒரு 6 மாதத்து ஆண் குழந்தை உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையினுடைய உறக்கம் கலைந்தால் வாழ்க்கையில் என்னென்ன வரும் என்று கண்ணதாசன் நினைத்து பார்த்து அந்த குழந்தையை எழுப்பாதீர்கள் என்று எழுதினார். பெண்கள் ரசித்துக் கொண்டிருப்பதால் சித்தி திரைப்படத்திலே காலமீது காலமடி கண்ணுறங்கு மகளே என்ற பாடல் எழுதப்பட்ட போது கல்லூரிக்கு சென்ற ஆண் மாணவர்கள் கேட்டார்கள், பெண்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் துயரப்படுகிறார்களா, ஆண்கள் நிம்மதியாக இருக்கிறோமா என்று கேட்டார்கள். கண்ணதாசன் தனது உறவினர் வீட்டு குழந்தை 6 மாதத்து குழந்தை எழுதி உறங்கிக் கொண்டிருக்கிற போது இந்த பாடல் எழுதுகிறார். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வனவன், இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்து இந்த காசினியை பார்க்கும் கான் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிடும், மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள் தாம் நாற்புறமும் சொல்வார், நலமிழந்த பெண்ணுறுத்தி நாயகியாய் வருவாள், செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அணைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அலைகின்ற நிலை வரும், என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். கோடிக்கு அதிபன் என குறையாது வந்தாலும், நாட்டு தலைவன் என நல்வாழ்வு பெற்றாலும், கேட்கின்ற பொருளெல்லாம் கிடைத்தால், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் உண்டாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்து உள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எந்த நெடுஞ்சாலையிலே எந்த பூஞ்சோலையிலே தப்பி நடந்த பின்பும் தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், கும்பி எறிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா எவ்வளவோ அவனை எதிர்நோக்கும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்பொழுது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு, இப்பொழுது தூங்கட்டும், இனிமேல் அழுவதற்கு என்று கண்ணதாசன். அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த கவிதையின் நீட்சி கவிதை ஒன்று அதே கவிதை புத்தகத்தில் சில பக்கங்கள் கழித்து பதிவாகிறது. அதை நீங்கள் படித்தால் உங்கள் நெஞ்சம் உருகிவிடும். எந்த குழந்தையை பார்த்து அவனை எழுப்பாது என்று கண்ணதாசன் எழுதினானோ அந்த குழந்தை அடுத்த ஒரு வார காலத்திற்குள் இயற்கை அடைந்து வருகிறார். கண்ணதாசன் வருந்துகிறார். முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறுகீரை தத்தும் கிளி தேவதாரு உதிர்த்த இலை கொத்து மலர் ஒன்றாய் கூடி சமைத்த 10 மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான். 100 வயதானவர்கள் நோய் நொடி இல்லாதிருக்க பால்வடியும் பொன்னிதழை காலம் பறித்து விட்டான். கூற்றுவனுக்கு என்ன குணக்கேடா நான் அறியேன். மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றஞ்சி சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இள பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான் பெரியவர்கள் வாழ்கிறோம், மிஞ்சுவது யாதோ விளைவதுதான் எதிரியோ, சஞ்சலம் ஏன் நாமும் பறப்பவர் தாம் நாளையோ மறுதினமோ என்று கண்ணனிடத்தில் என்று கண்ணதாசன் எழுதியிருப்பார். அப்படி கண்ணதாசனுடைய தனிப்பாடலில் இருக்கிற சுவைகளை மிக நீட்சியாக நாம் சொல்லிக் கொண்டே செல்ல. நண்பர்களை குறித்து ஒரு பழைய தனிப்பாடல் இருக்கிறது. நண்பர்கள் 3 வகைப்படுவார்கள். பனை மரத்திற்கு தண்ணீரை கொடுத்துட்டோம்னா அது நுங்கு தரும். இன்னொன்னு தென்னை மரத்தை அடிக்கடி கவனிக்கணும், அது இளநீரை தரும். வாழை மரத்தை தினமும் கவனிக்கணும், அப்படி சில நண்பர்கள் இருப்பார்கள். இந்த 3 வகையான நண்பர்கள் இருக்கிறார்கள். ஒரு பழம்பாடல் கண்ணதாசன் அதை சந்தப்படுத்தி சொந்தப்படுத்தி இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார். பனை மரத்திற்கு தண்ணீர் ஒரு தரம் பாய்ச்சி விட்டால் போதும், அது தன்னை வளர்த்து தன் தலையில் நுங்கினை தந்து விளையாடும், நன்னெஞ்சை தந்து விளையாடும். தென்னை மரத்திற்கு அடிக்கடி கொஞ்சம் தீர்த்தம் விட வேணும், அந்த தீர்த்தம் சுவையையும் கொண்டு வந்து தரும், காத்திருக்க வேணும், நன்னெஞ்சை காத்திருக்க வேணும். வாழை மரத்திற்கு நாளுக்கு நாள் தண்ணீர் விட்ட பின்னால் அடியும், அது பூவை இலையை பழத்தை தருவது போட்ட கடனடியோ, நன்னெஞ்சை போட்ட கடனடியோ. நண்பரிலே பனை தென்னை வாழை என்ற 3 விதங்கள் உண்டு. அவர் வாழ்வதிலும் நன்றி சொல்வதிலும் இந்த 3 குணங்கள் உண்டு. நான் கண்ட நண்பர்கள் 3 வகை அல்ல, 4ஆம் வகையடியோ அவர் வாங்கிக் கொள்வார் ஒரு நன்றி சொல்லார் இது வாழும் முறையடியோ அந்த கண்ணதாசன் எழுதினான் என்பதை சொல்லி இன்னும் பல குறிப்புகள் இருந்தாலும் பட்டிமன்றம் இருக்கிற காரணத்தினால் கண்ணதாசனுடைய மொழிபெயர்ப்பின் அழகை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பொறியாளராக இருந்தாலும் மொழியின் மீது இருக்கிற பெரும் பற்றினால் தமிழ், ஆங்கிலம், இந்தி 3 மொழியிலேயும் நான் முதுகலை படித்தேன். படித்து முடித்ததால் எனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய நன்மை எது என்பதை மேடையிலே அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பேன். எனக்கு எண்ணெய் செலவும் சீப்பு செலவும் குறைந்திருக்கிறது. எனவே பொறியியல் படித்துவிட்டு மூன்று மொழி படித்தார். பஜகோவிந்தத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. மா குரு தன ஜன யவன கர்மம் ஹரதி நிமோஷா காலக சர்வம் மாயா மயம் த மகிரம் கிருத்வா பரமபதம் தூம் பிரவச்சி தீப்பாய். உன்னிடத்தில் இருக்கிற இளமையை குறித்தோ, உறவினர்களை குறித்தோ, செல்வத்தை குறித்தோ, நண்பர்களை குறித்தோ நீ எப்பொழுதும் கர்வம் கொள்ளாதே, எப்பொழுது வேண்டுமானாலும் ஓடிவிடும் என்பது பஜகோவிந்தத்தின் பாடல். கண்ணதாசன் அதை மொழிபெயர்த்து கொண்டு வந்து சேர்க்கிற அழகை பாருங்கள். ஓடிடும் ரத்தமது உள்ளவரை நான் உனது உள்ளாசை காமதில்லை, ஓடுவது நின்றுவிட ஊறுவதும் நின்றுவிடும், உன்னாசை ஓடி மறையும். நாடியவர் சென்றுவிட நாடியது ஓடிவிட ஞான நிலை தோன்றி வளரும். ஞான நிலை தோன்றிய பின் ஈன நிலை மாறிவிடும், நல்ல கதி சன்னை அடையும். வீடு வரை வந்து செல்லும் வெட்டவெளி கற்பனையில் நீங்குவதில் என்ன பயனே? வேதியனை தூதுவனை மாதர்களின் தலைவனையே பாடுக நீ மனமே என்று கண்ணதாசன் சந்தத்தோடு மிக அழகாக மொழிபெயர்த்தான் என்பதை சொல்லி, கண்ணதாசன் அர்த்தமுல்லை பூதனம் மட்டும் எழுதியிருக்கவில்லை, அல்லாவை குறித்தும் எழுதியிருக்கிறார். இயேசு காவியத்தை இவ்வாறு முடிக்கிறார். மண்ணில் இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே, புண்கள் இருக்கும் வரையில் மருந்து தேவை நித்தியமே என்று எழுதியிருக்கிற மத நல்லிணக்கத்தை கண்ணதாசன் அடையாளமாக எடுத்துச் சொல்வோம் என்று கூறி நல்ல வாய்ப்பு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி.
ஐயா அவர்கள்.